KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதத்துக்கான ராசி பலன்கள் துலாம் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களை, இந்த ஜூலை மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிரன் வந்து ஆட்சியாக எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால கடந்த காலத்துல ஏற்பட்ட அவமானங்கள் நீங்கி திரும்ப வந்து ஒரு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் வக்ர சனியினுடைய பார்வையானது இந்த எட்டாம் இடத்துல உள்ள சுக்கிரன் மீது விழுவதனால வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா செலவுகள் அதிகரித்து சேமிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. தற்போது செலவுகள் குறைந்து சேமிப்புகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒன்பதாம் இடத்து அதிபதியான புதன் பாத்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறதுனால உங்களுக்கும் அப்பாவுக்குமான உறவுகள்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மனக்கசப்புகள் வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் குருவானவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால கோவில் விழாக்கள்ல வந்து பங்கேற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லது கோவில் கும்பாபிஷேகத்துல கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய துலாம் ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்டத்தை நம்பி எந்த ஒரு செயல்களிலுமே பாத்தீங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் ஈடுபடக்கூடாது. குடும்பத்துல வந்து பேசுற பேச்சுக்கள்ல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா குடும்பஸ்தான அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா கேதுவோட சேர்ந்து பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயம் பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து சின்ன சின்ன குழப்பங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த குழப்பங்கள் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் நீங்க கோபமாக பேசுறதுனால மட்டும்தான் நடக்கும். அதே நேரத்துல கணவன் மனைவிக்கிடையே உள்ள உறவுகள்ல பாத்தீங்கன்னா நிச்சயம் நீங்க விட்டு கொடுத்து செல்லணும். ஏன்னா உங்கள் இருவருக்கும் இடையே பாத்தீங்கன்னா மனக்கசப்புகள் என்பது வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நண்பர்களோடையும் பாத்தீங்கன்னா நீங்க விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஜவுளி தொழில், தரகு பிசினஸ் இந்த மாதிரியான தொழில்களை ஈடுபட்டவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பார்ட்னர்ஷிப் வச்சு தொழில் பண்றவங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா நிச்சயம் லாபங்கள் என்பது வரும். ஆனால் அந்த லாபங்களை பங்கிட்டுக் கொள்வதில் சின்ன சின்ன மனக்கசப்புகள் வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வேலை பார்க்கும் இடத்துல இருக்கிற துலா ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வேலையில வந்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதிக நேரம் உழைக்க வேண்டிய சூழலும் ஏற்படும். ஏன்னா நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கும் மேலதிகாரிக்கும் பாத்தீங்கன்னா மனக்கசப்புகள் என்பது வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது பெரும்பாலும் மாதத்தினுடைய பிற்பகுதியில நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு வந்து வேலையில விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதே நேரம் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா வேலை பார்க்கும் இடத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் எதிரிகளுடைய தொல்லைகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கடனால அவஸ்தைப்பட வேண்டிய சூழல் பாத்தீங்கன்னா மாதத்தினுடைய பிற்பகுதியில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரம் தாயாரினுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா நாலாம் இடத்து அதிபதி பாத்தீங்கன்னா மாதத்தினுடைய பிற்பகுதியில வந்து வக்ரமாக இருக்கிறதுனால இந்த மாதத்துல மாதத்தினுடைய முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க வேண்டும். புதிதாக எந்த ஒரு வீடு, வண்டி, மனை, வாகனங்கள் எதுவுமே வந்து வாங்கக்கூடாது. இல்லை என்றால் அதன் மூலமாக உங்களுக்கு கடன் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அரசு காரியங்கள்ல பாத்தீங்கன்னா அனுகூலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இளைய சகோதர சகோதரிடம் வந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அவர்கள் ஆதரவாகவும் இருப்பார்கள். நீங்க செய்கின்ற எல்லா காரியங்களிலுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மன தைரியம் என்பது நிச்சயம் அதிகரிக்கும். காதலிக்கிற துலாம் ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா காதல்ல வந்து சக்சஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காதல் உணர்வுகள் பாத்தீங்கன்னா அதிக அளவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியான புதன் பாத்தீங்கன்னா வக்ரமாக இருக்கிறதுனால உங்களுடைய உறக்கத்துல வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன்னா உறக்கம் கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் பாத்தீங்கன்னா கெடுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிறது. இந்த உடல் ஆரோக்கியம் கெடுவதனால பாத்தீங்கன்னா அதன் மூலம் மருத்துவ செலவுகள் ஏற்படும். இந்த மருத்துவ செலவுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழலும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
ஆரம்ப கல்வி மற்றும் காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா படிப்புல வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் வந்து படிப்புல வந்து நன்றாக படிப்பார்கள், நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.